ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு காய்கறிகளும் பழங்களும் மிக முக்கிய பங்கு வகிக்குது. அதுலேயும் பழங்கள் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை நம்ம உடலுக்கு கொடுக்குது. அதுல முக்கியமானது ஆப்பிள் பழம். இந்த ஆப்பிள் பழம் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை நம்ம உடலுக்கு கொடுக்குது. தினமும் ஒரு ஆப்பிளை உட்கொண்டால் மருத்துவரிடம் செல்ல வேண்டிய அவசியமே இருக்காது என சொல்வாங்க. ஆப்பிள் பழத்துல பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது. வைட்டமின் சி, நார்ச்சத்து, பொட்டாசியம் இப்படி உடலுக்கு தேவையான பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. இதன் மூலமாக உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நோய்கள் ஏற்படாம தடுக்குது. ஒரு ஆரோக்கியமான நபர் தொடர்ந்து ஆப்பிளை உட்கொண்டு வரும் பொழுது அவர் நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என சொல்லப்படுது. அதாவது அவருடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் என சொல்றாங்க. இருந்தாலும் இந்த ஆப்பிளை ஒரு சிலர் சாப்பிடும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும் என சொல்றாங்க. ஆப்பிள்ல நார்ச்சத்து அதிகமாக காணப்படுது. நார்ச்சத்து பொதுவாக செரிமானத்திற்கு மிக சிறந்ததாக கருதப்படுது. ஆனா செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஆப்பிளை சாப்பிடும் பொழுது வாயு தொல்லை, வயிற்று வலி இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும் என சொல்லப்படுது. நீரிழிவு நோயாளிகள் ஆப்பிளை சாப்பிடும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும் என சொல்றாங்க. ஏன்னா ஆப்பிள்ல சர்க்கரை சத்து காணப்படுது. இது இரத்த சர்க்கரை அளவை கணிசமா அதிகரிக்கும் என சொல்லப்படுது. அதனால நீரிழிவு நோயாளிகள் ஆப்பிளை உட்கொள்ளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும் என சொல்லப்படுது. அதாவது உங்களுடைய மருத்துவரை கலந்தாலோசித்து அதற்கேற்ப ஆப்பிளை சாப்பிட வேண்டும் என சொல்றாங்க. அதுபோல உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க ஆப்பிளை அதிக அளவு எடுத்துக்கொள்ளக்கூடாது என சொல்லப்படுது. இதுல கலோரி அளவு அதிகமாக இருப்பதாக ஒரு சில ஆய்வுகள் சொல்லுது. அதனால உடல் எடை அதிகமாக இருப்பவர்கள் ஆப்பிளை சாப்பிடும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும் என சொல்லப்படுது. ஒரு சிலருக்கு பழங்கள் சாப்பிடும் பொழுது ஒவ்வாமை பிரச்சனை ஏற்படும். அப்படி ஒரு சிலருக்கு ஆப்பிள் சாப்பிடும் பொழுது ஒவ்வாமை ஏற்படலாம். இப்படிப்பட்டவர்களுக்கு ஆப்பிள் சாப்பிட்டவுடன் தோலில் அரிப்பு, சொறி, வீக்கம் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். ஆப்பிள் சாப்பிடும் பொழுது இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.